தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் ஒரு அருமையான தலைப்பை தான் பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு என்றால், மொழி ஏன் அவசியமாகிறது? ஒரு மனிதனுக்கு மொழியினுடைய அவசியம் ஏன் தேவைப்படுகிறது? மொழி என்பது மனிதனுக்கு எந்த அளவு அத்தியாவசியமானது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை குறித்தெல்லாம் ஒரு விளக்கமான காணொளியை தாங்க இந்த காணொளி இருக்க போகுது. இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இளம் பருவத்தினர் இடையேயும் சரி, பொதுவாகவே வெகுஜன மக்கள் மத்தியிலுமே சரி, இந்த மொழி ஆர்வம் என்பது சற்று குறைந்த வண்ணம் இருக்கின்றது என்பதை தான் அறிய முடிகின்றது. அந்த அடிப்படையில் மொழி எப்படி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அத்தியாவசிய தேவையாக இருக்கின்றது என்பதை விளக்கினால் யாரோ ஒருவருக்கு சென்றடைந்தால் கூட அது மொழிக்கு செய்த பயனாக இருக்குமே என்ற எண்ணத்தின் வேட்கையில்தான் இந்த காணொளியை நான் பதிவிடலாம் என்று ஆசைப்பட்டேன். காணொளியை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொழி என்பது ஒரு மனிதனுடைய நிலைத்த நிலைபேறுடைய அடையாளம் என்று சொல்லலாம். மொழி என்பது ஒரு மனிதனுடைய குறியீடு என்று சொல்லலாம். இந்த இரண்டு சொற்களையுமே நம்ம அவ்வளவு எளிமையாக சாதாரண ஒரு சொல்லாக கடந்துவிட முடியாது. மொழியை ஏன் ஒரு மனிதனுடைய நிலைத்த நிலைபேறுடைய அடையாளம் என்று நாம் குறிப்பிடுகிறோம்? ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டால் அவனுடைய இனம் மாறலாம், ஜாதி மாறலாம், பாலினம் மாறலாம், நாடு மாறலாம், என்ன வேணா மாறலாம். ஆனால் ஒருவனுடைய மொழி மாறினால் அவனுக்கான அடையாளம் என்னவென்றே தெரியாமல் போய்விடும். எனவே அப்போ ஒரு மனிதனுக்கு நிலைத்த நிலைபேருடைய அடையாளமாக திகழக்கூடியது மொழி. அத்தகைய மொழியை நாம் எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு முன்பாக அந்த மொழியினுடைய அவசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, மொழி என்பது ஒரு குறியீடு என்று குறிப்பிடுகிறோம். அதாவது மனித தேவைகளை பிறரிடம் இருந்து பெற்றுக்கொள்வதற்காக, தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய கருவிகளுள் ஒன்று முதன்மையானது மொழி. அப்போ ஒரு மனிதனோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இந்த மொழி, குறியீடாக செயல்படக்கூடிய மொழி, அடையாளமாக இருக்கக்கூடிய மொழி நாம் மிக மிக அவசியமாக பேணி பாதுகாப்பது என்பது கட்டாயம் தலையாய தேவையாக இருக்கின்றது.
ஒரு மொழி என்பது ஏதோ இன்னைக்கு இருக்கக்கூடியது, அது மொழிக்கு நேர்ந்த இழுக்கு, மொழிக்கு நேர்ந்த துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மொழிக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலைப்பாடை நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. ஒவ்வொரு மனிதனுக்குமே மொழி என்பது அவசியமாகின்றது. ஏனென்றால் மொழியால் சமுதாயம் பிணைக்கப்பட்டிருக்கிறது. சமுதாயம் இன்றேல் மொழி இல்லை, மொழி இன்றேல் சமுதாயம் இல்லை. அப்போ இது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் சமுதாயத்தோடு மொழி என்பது மிக நெருக்கமாக நெருங்கிய தொடர்புடைய காரணத்தால் நாம் இதை கொஞ்சம் அலசி ஆராய வேண்டிய தேவையில் இருக்கின்றோம். இதனால தான் மொழி என்ன சொல்வாங்க ஆங்கிலத்தில் அப்படின்னா, language is basically a socio cultural phenomenon அப்படின்னு சொல்லுவாங்க. Language is basically a socio culture phenomenon அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் குறிப்பிடுவாங்க. அதாவது மொழி என்பது சமுதாயத்தில் ஒரு அங்கமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மொழியை பற்றி பேசினால் அந்த சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதனை பேசுவதற்கு சமம். மனிதனை பேசினால் நாம் மொழியை பேசுவதற்கு சமம். இந்த இரண்டும் இரண்டர கலந்த நிலைதான் சமுதாயம் என்பது. அதனால இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு லாங்குவேஜ் is social substance அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மொழி என்பது ஒரு சமுதாய பொருள் என்று கூட நாம் அடையாளப்படுத்தலாம். இப்படியான மொழி, சமுதாயத்தோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய மொழி, குறியீடாக இருக்கக்கூடிய மொழி, அடையாளமாக இருக்கக்கூடிய மொழி, கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடிய சாதனமாக செயல்படக்கூடிய இந்த மொழி படித்தவர் முதல் படிக்காதவர் வரை, பெரியவர் முதல் சிறியவர், இளையவர், ஆண் பெண், தொழில் புரிவோர் என்று பலரும் பல்வேறு நிலைகளில் மொழியை உச்சரித்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், வயலில் அறுவடை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் சரி, அல்லது கடலில் மீன் பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர்களினுடைய தொழிலுக்கு ஏற்ப வெவ்வேறு விதமான மொழிகளை வந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ பேச்சு மொழி என்பது மொழியினுடைய உயிர் நாடி என்று அடுத்த ஒரு விஷயம் நமக்கு அறியலாகிறது. ஒரு மொழியை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா எடுத்த எடுப்புல நம்ம கிளை மொழிக்கு வட்டார மொழிக்கு போயிடக்கூடாது, பேச்சு மொழியிலிருந்து தொடங்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய தொழில் நிலைக்கு ஏற்ப மொழியை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்மளுடைய அதாவது வயல்ல வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களானவர்கள் நெல்லை வயலில் இருந்து அரித்தெடுக்கின்ற பொழுது, அறுக்கின்ற பொழுது அந்த தாளை பிடிக்கின்ற போது ஒரு விதமான ஓசை எழும்பும்.
அதே போல வயல்ல நாற்று நட்டுவிட்டு அந்த காற்று வீசுகின்ற பொழுது ஒரு விதமாக இங்கே அங்கே அலையும், அதுக்கு ஓதைன்னு சொல்லி பேர் சொல்லியிருக்கிறான். மீனவர்கள் கடல் பிடிக்க போகும்போது ஒரு விதமான அந்த வலையை வீசுகின்ற போது ஒரு விதமான ஓசை எழும்பும், அதற்கு கம்பளை என்று பெயர் வைத்து பார்த்திருக்கிறான். இப்படி தங்களுடைய தொழில் நிலைக்கு ஏற்ப மொழிகளை வந்து கையாண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பேச்சு நிலையில் இருந்து நாம் மொழியை அலசி ஆராய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். ரெண்டாவது, இந்த மொழியினுடைய உயர்வு தாழ்வு என்பது நிச்சயம் ஒருபோதும் அது மொழியை பொறுத்தது அல்ல. மாறாக அது யாரை பொறுத்தது? ஒரு மொழி உயர்ந்தாலும் சரி, ஒரு மொழி தாழ்ந்தாலும் சரி, அது அந்த மொழியை பொறுத்தது அல்ல. அந்த மொழியை பயன்படுத்தக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சான்றோர்களால் தான் அந்த மொழி வந்து உயர்வடையும் தாழ்வடையுமே தவிர, அப்போ மொழிக்கு முதல் காரணம் யாரு? மக்கள் தான். உயர்வானதாக இருந்தாலும் அதற்கு மக்கள் தான் காரணம், தாழ்ந்து சென்றாலும் அதற்கு மக்கள் தான் காரணமே தவிர ஒருபோதும் மொழி காரணம் அல்ல. இந்த விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மொழி உயர்வதற்கும் தாழ்வதற்கும் யார் காரணம் என்றால் மொழி ஒருபோதும் காரணமாக முடியாது. மாறாக அந்த மொழியை சிந்திக்கின்ற சிந்தனையாளர்கள், அந்த மொழியை கற்றறிந்த சான்றோர்கள், அந்த மொழியை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஆய்வாளர்கள், இவர்களால் தான் அந்த மொழி உயர்வடையும் தாழ்வடையுமே தவிர பயன்படுத்துகின்றவர்களால் தான் அந்த மொழி உயர்வும் தாழ்வும் என்ற நிலையை அடைய முடியும். அப்போ அந்த மொழி மக்களோடு எவ்வாறு பிணைந்து இருக்கின்றது என்பதை உங்களுக்கு ஒவ்வொரு கருத்தின் வழியாகவும் நான் உணர்த்தி கொண்டே வருகின்றேன். அதை நீங்கள் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்த விஷயம், ஒரு மொழி அழகு. நம்ம சொல்றோம், மொழி என்பது என் உணர்வு, மொழி என்பது அது அழகு, இப்படியெல்லாம் நம்ம பேச்சளவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே மொழி என்பது அழகு தாங்க. மொழியப்படுவதே அழகுதான். அப்போ அந்த மொழி அழகு பெறுவதற்கு யார் காரணமாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த மொழியை பொருள் ஆழத்தில் புலப்படுத்தக்கூடியவர்களும், பொருள் புலப்பாட்டு உத்தியில் மொழி அழகு பெறுகிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த மொழியினுடைய பயன் எவ்வாறு சமுதாயத்திற்கு ஏற்புடையதாகின்றது என்பதை பொறுத்து அந்த மொழி அழகு பெறுகிறது. அப்ப இந்த இடத்துல நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன? பொருள் புலப்பாட்டு உத்திகளின் வழியாகவும் சமுதாயத்தில் பயன்படுத்தக்கூடிய பயன்பாடுகளின் வழியாகவும் தான் ஒரு மொழி அழகு பெறுகிறது என்றால் அந்த மொழிக்கு நாம் செய்ய வேண்டிய கடப்பாடு என்ன? அந்த மொழியை நாம் கையில் எடுக்கின்ற பொழுது சரியாக பேச வேண்டும், சரியாக உச்சரிக்க வேண்டும், சரியாக எழுத வேண்டும். ஆய்வு மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் சரியான ஆய்வு நெறியை பின்பற்றி ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டால்தான், அப்படி பயன்படுத்தினால்தான் மொழி வந்து அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லும். அப்ப அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்ற பொழுதுதான் அந்த மொழியினால் சமுதாயம் பயன்பெற முடியும்.
இந்த கருத்தை எல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கூட சரி, மொழியின் மீதான உணர்வு என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்ன என்பது, ஏன்னா இன்னைக்கு கைக்குள் உலகம் என்று வந்த பிறகு எல்லாமே வீடியோ என்கிற ஆடியோ விசுவலைசேஷன் என்கிற அந்த நிலை வந்துவிட்ட பொழுது வாசித்தல் பழக்கம் என்பதே சிறிதும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. வாசிக்க வாசிக்கத்தான் நமக்கு மொழியினுடைய ஆழம் புரியும், அர்த்தம் புரியும், பொருள் புரியும். அந்த வாசித்தல் பழக்கமே இல்லாதது போனதற்கு காரணம் இந்த மொழியின் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் நம்மிடையே இல்லாமல் இருப்பதுதான். அப்ப மொழியின் மீது ஆர்வம் வர வேண்டும் என்றால் நாம் நிறைய வாசிக்க வேண்டும், நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். படிப்பதிலே கூட பொருள் ஊன்றி பொருள் ஆழ்ந்து படிக்க வேண்டும். அப்படி வாசித்தால் தான் நமக்கு சரியான பொருளாழத்தை புரிந்து கொண்டு மொழியை அடுத்த நகர்விற்கு நம்மால் கொண்டு செலுத்த முடியும் என்ற ஒரு கருத்து இதன் வழியாக தெரிகிறது. அப்ப மொழி அழகு பெறும்னா சாதாரணமா மொழியை வாங்கி நம்ம கடையில இருக்கக்கூடிய அழகு பொருட்களை எல்லாம் போட்டு அழகுபடுத்த முடியுமா? இல்லை. அந்த மொழியை பேசுகின்ற பொழுதும் எழுதுகின்ற பொழுதும் ஆய்கின்ற பொழுதும் நாம் அதில் சில வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி நேர்த்தியாக, நிறைவானதாக, முறையானதாக கொடுத்தோம் என்றால் அந்த மொழி அழகு பெறும், வலுப்பெறும், வளப்பெறும் இல்லையா? அது நம்ம சிந்திக்கணும். அடுத்த விஷயம், ஒரு மொழி ஆற்றல் வாய்ந்ததாக, அழகு என்பது போய் அடுத்து ஒரு உயிர்ப்பு தன்மையோட ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக, ஒரு வலிமை உடையதாக மாற வேண்டும் என்றால் எதன் வழியாக அந்த மொழி ஆற்றல் வாய்ந்ததாக மாறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சொற்களால் ஆற்றல் வாய்ந்ததாக மாறுகிறது. இன்னைக்கு பேசக்கூடிய தமிழ் என்பது எல்லா இடங்களிலுமே எழுதக்கூடிய பேப்பரில் கூட பேச்சு தமிழ் தான் அதிகமாக தெரிகிறது. தமிழுக்கென்று மொழிக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. அந்த மொழியை நாம் கையில் எடுக்க வேண்டும். அப்ப சொல்லாற்றல், சொற்களால் அந்த மொழி வந்து ஆற்றல் பெறும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சொல் அமைப்பு, ஸ்ட்ரக்சர் பேஸ்ட். அந்த சொற்கள் வந்து நம்ம சொல்றோம்ல, பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம், இப்படியெல்லாம் இருக்கின்றது இல்லையா? அந்த சொற்களினுடைய அடிச்சொல், ரூட் வேர்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம், வேர்ச்சொல். அந்த மாதிரி இடங்கள்ல எங்க அழுத்தம் கொடுக்க வேண்டும், எங்க வந்து நம்ம மேலோட்டமாக வாசிக்க வேண்டும் என்ற அந்த அடையாளங்களை எல்லாம் சொல்லினுடைய கட்டமைப்பை புரிந்து கொண்டு, சொற்களினுடைய ஸ்ட்ரக்சரை புரிந்து கொண்டு நாம் கையில் எடுக்க வேண்டும். அப்பொழுது அந்த மொழியானது ஆற்றல் பெறும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர் அமைப்பினாலும், தொடர்லேயே பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர், பயனிலை தொடர் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அந்த தொடர் அமைப்பு பக்கம்லாம் போனோம்னா அது ஒரு இலக்கண முறையாவே போகும். அந்த தொடர் அமைப்பிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு கவனம் செலுத்தி வாசிக்கின்ற பொழுது கட்டாயம் அந்த மொழியானது ஆற்றல் வாய்ந்ததாக நிச்சயம் இருக்க முடியும்.
அடுத்த விஷயம் என்னன்னா, உரை கோவைகளால் உரையாசிரியர்கள் உரை எழுதுகின்றார்கள் இல்லையா, அந்த உரைகளாலும் ஏதோ உரை எழுதுறன்ற பேர் இல்லாம நல்ல நேர்த்தியான சொற்களுக்கான ஆழ்ந்த பொருளை தேர்ந்த அந்த உரையை கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த மொழியானது ஆற்றல் வாய்ந்த மொழியாக கருதப்படும். அப்ப சொல்லாற்றல், சொல் கட்டமைப்பு, தொடரமைப்பு, அடுத்து உரைக்கோவை, இது எல்லாமே நம்ம கருத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு மொழியை கையாளுகின்ற பொழுது அந்த மொழி நிச்சயம் ஆற்றல் வாய்ந்ததாக, அழகு வாய்ந்ததாக கட்டாயம் இருக்க முடியும். இது ஒரு கருத்து. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னரே நான் குறிப்பிட்டேன், ஒரு மொழியை ஆராய்கின்ற பொழுது எடுத்த எடுப்பிலே போயிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, கிளை மொழிகள் பக்கம், வட்டார மொழிகள் பக்கம்லாம் நம்ம போயிடக்கூடாது. அந்த மொழியினுடைய துவக்கத்திலிருந்து, பேச்சு மொழி உயிர் நாடி என்று சொன்னோம் இல்லையா, அந்த உயிர் நாடியிலிருந்து, அந்த பேச்சு மொழியிலிருந்து நாம் ஒரு மொழியை சொல்லமைப்பு, கட்டமைப்பு, அடுத்தது தொடரமைப்பு, இந்த நிலையில் ஆராய்ந்தோம் என்று சொன்னால் கட்டாயம் அந்த உரையானது ரொம்ப நேர்த்தியான ஒரு உரையாக இருக்கும். அவ்வாறு உரை கொடுக்கின்ற பொழுது அந்த மொழியானது மேலும் ஆற்றல் வாய்ந்ததாக மாறும். எனவே இப்படியான கருத்துக்களை எல்லாம் நாம் உற்று நோக்குகின்ற பொழுது ஒன்று மட்டும் புரியலாகிறது. என்ன? மொழியினுடைய வளர்ச்சி என்பது சமுதாயத்தினுடைய தேவையை பொறுத்துதான் அமைந்திருக்கின்றது. சமுதாயத்தின் தேவை என்பது, சமுதாயம் என்பது ஏதோ மூன்றாவது பட்சமாக கருதக்கூடியது அல்ல. நீங்களும் நானும் இணைந்ததுதான் சமுதாயம் என்றால், அப்போ ஒவ்வொருவருக்கும் மொழியினுடைய தேவை என்பது புரிய வேண்டும். மொழி இல்லை என்றால் நாம் தமிழன் என்கிற அடையாளத்தை கூட சொல்லிக் கொள்வதற்கு தகுதியற்றவர்களாகி விடுவோம். அப்போ ஒரு மனிதனுடைய நிலைத்த நிலைபேறுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய, குறியீடாக இருக்கக்கூடிய மொழியை நாம் எந்த பாடுபட்டாவது அதை பேணி பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதற்கு இந்த காணொளி ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதனால் மொழியின் மீது கவனம் செலுத்துங்கள். அதனால் தான் நம்மளுடைய சான்றோர்கள் சொல்லுவாங்க, என்னது, எவன் ஒருவன் மொழியை பழிக்கின்றானோ அவன் தன் தாயை பழிப்பதற்கு சமம் என்று குறிப்பிடுவார்கள். அப்போ நம்ம அம்மாவை யாராவது ஏளனமாக பேசிவிட்டால் நாம் ஒருபோதும் அதற்கு சம்மதிக்க மாட்டோம். அதுபோலதான் நம்மளுடைய மொழியில் ஏற்படுகின்ற குற்றங்களை, குறைகளை களைய வேண்டும். களைவதற்கு நாம் முன்வர வேண்டும். அதற்கு முதலில் தேவைப்படுவது நாம் மொழியின் அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மொழியை நாம் கையில் எடுக்க வேண்டும். மொழி எனது உணர்வு, மொழி எனது உணவு என்ற அந்த மொழி எனது சுவாசம், எனது உயிர் மூச்சு என்கிற அந்த உணர்வு இருந்தால் கட்டாயம் நாம் நமக்கான அடையாளத்தை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லி இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.